அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, நான் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். நான் உன் வீட்டிற்கு வருவதற்காக நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்தேன். ஏன் என்று சொன்னால், என்னுடைய அன்பு குழந்தை நீ, அது மட்டுமல்ல, நீ நான் வருவதற்காக நீண்ட நெடிய நாட்களாக காத்து கொண்டிருந்திருக்கிறாய். அதை நான் நன்றாக அறிவேன். என்னுடைய குழந்தை, உனக்கு கிடைக்காத ஒன்றை நான் தரப்போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பா உன்னை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். என் அன்பு குழந்தை, என் செல்ல குழந்தை, உன்னை நான் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன், ஒருபொழுதும் மறக்கவே மாட்டேன். இப்பொழுது நான் உன்னை நெருங்கி வந்திருக்கிறேன், நெருங்கி வந்திருக்கிறேன். நீ அறிந்து கொள், புரியாமல் நீ சென்று விடாதே. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு பிறகு உன்னுடைய இந்த நாளை துவங்கு. நான் உன்னுடைய வீட்டிற்கு வரப்போகிறேன் என்று சொல்கிறேன். நீயோ அப்பா அப்பா, என் வீட்டிலே இது நாள் வரை நீங்கள் இருந்ததாகத்தானே நினைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாய். உண்மை நான் வந்து வந்து சென்று கொண்டிருந்தேன். இனிமேல் உன்னுடைய வீட்டிலே நிரந்தரமாக தங்கி உன்னை ஆசீர்வாதம் செய்ய போகிறேன். உனக்கு எது கிடைக்கவில்லையோ, எதை நீ எதிர்பார்த்து கொண்டிருந்தாயோ அதை தருவதற்காக உன் வீட்டிற்கு நான் வரப்போகிறேன். உன்னுடைய துன்பங்களெல்லாம் தூசு தூசாக போகிறது. நீ இது நாள் என்ன கனவெல்லாம் கண்டு கொண்டிருந்தாயோ அந்த கனவையெல்லாம் நனவாக்குவதற்காகவும் உன்னுடைய வீட்டிலே இருக்கிற அந்த கெட்ட சக்தி, அந்த கெட்ட சக்தியானது வெளியேற்றப்படும் வரை நான் ஓய மாட்டேன். அங்கு வந்து உனக்காக நான் போராடி, உன் குடும்பத்திற்காக நான் அந்த கெட்ட சக்தியோடு போராடி அதை வெளியேற்றி விட்டு அங்கேயே தங்கி விடுவேன். அதற்கு அடுத்தடுத்து யாராவது உனக்கு துன்பப்படுத்துவதன் பொருட்டு ஏதாவது ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, மாரணம், தம்பனம், வசியம், பரகாயம், பிரவேசம், ஜாலம், எது இடு மருந்து எது இருந்தாலும், எதை உனக்காக எதிராக செய்தாலும் அந்த எதிராளியை நான் சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன். அவன் செய்ததையெல்லாம், அவள் செய்ததையெல்லாம் தூக்கி வெளியே போட்டுவிட்டு உன்னை பத்திரமாக பவித்திரமாக என் பிள்ளையாக, என் பிள்ளையாக உன்னை நான் பாதுகாப்பேன். உன்னை ஆசீர்வதித்து தினம் தினம் நீ வெளியே செல்லுகின்ற பொழுது, நீ செல்லுகின்ற பொழுது நானும் உன்னுடனே கிளம்பி வருவேன். உன்னுடைய வீட்டில் மட்டுமல்ல, நீ செல்லுகின்ற இடமெல்லாம் பாதுகாப்பாக, வழி துணையாக, உன் வாழ்க்கையெல்லாம் துணையாக தான் வருவேன். என் தங்கம் நீ, என் தங்கம், என் செல்லம் நீதான். உனக்கான காரியத்தை வெற்றிகரமாக முடித்து தரும் வரை அந்த நாள் முழுவதும் உன்னோடு நான் இருப்பேன். நீ எதை நினைத்தும் இனிமேல் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு பிள்ளையே, எல்லாம் துன்பமெல்லாம் முடிந்து விட்டது, துயரமெல்லாம் கடந்து விட்டது. இந்த மாதிரியான எண்ணங்களெல்லாம் பயங்களெல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது. இனிமேல் பயப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன், உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை மனதில் நினைத்துக்கொள். யார் வந்தாலும் யார் வராவிட்டாலும், எந்த உறவு இருந்தாலும் எந்த உறவு போனாலும் நான் உன்னுடைய சொந்த உறவாக இருப்பேன், சொந்த உறவாக இருப்பேன். உனக்கு எல்லா உறவாகவும் இருப்பேன். உறவு இல்லை, எனக்கு உறவு இல்லை, எனக்கு துணை இல்லை என்றுதானே கதறுகிறாய், என்றுதானே கதறுகிறாய். நான் இருக்கிறேன். நான் இருக்கும் வரை உனக்கு துணை இல்லை என்று ஒரு பொழுதும் நீ கதறாதே, ஒரு பொழுதும் நீ துன்பப்படாதே. துணையாக நான் வருவேன், வழி துணையாக நான் வருவேன். நாளை உன் வீட்டில் வந்து அமர்ந்தால் அதன் பிறகு உன் வீட்டிலே தான் நான் வாசம் செய்ய போகிறேன். உன் வீட்டில் மட்டும்தான் நான் வாசம் செய்ய போகிறேன். உன் வீட்டிலிருந்து நீ கிளம்பி உன் அலுவல்களை முடித்து கொண்டு வரும் வரை அந்த அலுவலை செம்மையாக வெற்றிகரமாக செய்துவிட்டு பிறகு நீ திரும்பி வரும் வரை உன்னுடனே நான் இருப்பேன், உன்னுடனே நான் பயணிப்பேன். அந்த பயணத்தையும் பத்திரமாக வைத்துக் கொள்வேன். அந்த வேலையையும் வெற்றிகரமாகச் செய்வேன். உன் வாழ்க்கை முழுவதும் இனிமேல் நான் இருந்து கொண்டே இருப்பேன், இருந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.